கண்ணங்குடி ஊராட்சி ஒன்றிய அவர்கள் நமது ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் கொடியேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்வையும் ஒருமைப்பாட்டையும் பேணிக்காத்து மேம்படுத்த செயல்படுவேன் என்று நான் எப்போதும் வன்முறையை நாடேன் என்றும் சமயம், மொழி, அதிகார ஆகியவை காரணமாக எழும் வேறுபாடுகளுக்கும் பூசல்களுக்கும் ஏனைய அரசியல், பொருளாதார வேறுபாடுகளுக்கும் அமைதி நெறியிலும் அரசமைப்பின் வழியிலும் நின்று தீர்வு காண்பேன் என்று நான் மேலும் உறுதியளிக்கிறேன்.
Kavin, Kavin. Good morning sir.
Good morning to all. I am going to speak about Kamarajar. A very good morning to the respected principal, teachers and my dear friends. Today I am here to deliver a speech on Kamarajar. Kumarasamy Kamaraj, popularly known as the Kamarajar, was an Indian freedom fighter and a politician. He was born on 15th July 1903 in Virudhunagar, Tamil Nadu. His parents were Kumarasamy Nadar and Sivarami Ammal. His Kamarajar's father died when he was 6 years old, so he dropped out of school in 1914. To support his mother taking care of the family, he took part in various freedom struggles such as the non-cooperation movement, Salt Satyagraha, Quit India movement, etc. In 1954, Kamarajar was elected as the Chief Minister of Tamil Nadu. His government was known as the Golden Period of Tamil Nadu. His first move as the Chief Minister was the opening of about 6,000 schools across the state. He was elected as the President of Indian National Congress in 1963. He was popularly called as the Kingmaker for his move in making in Indira Gandhi and Lal Bahadur Shastri as the Prime Minister of India. Kamarajar was passed away on 2nd October in 1975 at the age of 72. This legendary man was honored by the Indian government with the Bharat Ratna in 1976. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதியன்று விருதுநகரில் பிறந்தார். அவர் தந்தையின் பெயர் குமாரசாமி நாடார், தாயார் சிவகாமி அம்மாள் ஆவார். காமராஜர் தன் சிறு வயதிலேயே தந்தையை இழந்து விட்டார். தாய் சிவகாமி அம்மாளின் கடினமான வாழ்வை கண்டு இவர் பள்ளி படிப்பை துறந்து விட்டார். பொருள் ஈட்டும் பொருட்டு தன் மாமாவின் கடையில் வேலை செய்தார். செய்தித்தாள் வாசிப்பது, பல தலைவர்களின் பேச்சு கேட்பது ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டிருந்தார். தாய்நாட்டின் மீது கொண்ட ஈடுபாட்டினால் காங்கிரஸ் கட்சியில் தொண்டராக சேர்ந்தார். படிக்காத மேதை, கவிஞர், கர்ம வீரர் என்றும் இன்றும் போற்றப்படுபவர் காமராஜர். தனது நேர்மையாலும் கடின உழைப்பாலும் வாழ்வில் முன்னேற்றம் கண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் பொறுப்பு வகித்தார். நாம் அனைவரும் விரும்பும் தலைவர் காமராஜர் ஆவார். நன்றி.
ஏழைய அரசியல் பொருளாதார மேம்பாடுகளுக்கும் அமைதி நெறியிலும் அரசமைப்பின் வழியிலும் நின்று நீதி காண்பேன் என்று நான் மேலும் உறுதியளிக்கிறேன்.
Kavin, Kavin, good morning to all.
Good morning to all. I am going to speak about Kamarajar. A very good morning to the respected principal, teachers and my dear friends. Today I am here to deliver a speech on Kamarajar. Kumarasamy Kamaraj, popularly known as the Kamarajar, was an Indian freedom fighter and a politician. He was born on 15th July 1903 in Virudhunagar, Tamil Nadu. His parents were Kumarasamy Nadar and Sivagami Ammal. His Kamarajar's father died when he was 6 years old, so he dropped out of school in 1914. To support his
Kannangudi ஊராட்சி ஒன்றியத்திலே 78வது சுதந்திர தின விழா தேசிய கொடி ஏற்றி வைத்து சிறப்புரை ஆற்றிய நமது அன்பு தலைவரும் ஒன்றிய குழு தலைவருமான சரவண மெய்யப்பன் அவர்களே, கண்ணங்குடி ஒன்றிய குழு துணைத் தலைவர் சந்திரபோஸ் அவர்களே, கண்ணங்குடி ஒன்றிய குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய நமது சாணாவை முத்துராமன் அவர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கண்ணங்குடி வட்டார வளர்ச்சி அலுவலர்களே, அனைத்து அதிகாரிகளே, பெரியவர்களே, ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது 78வது சுதந்திர தின விழாவை நம்ம சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற காரணம் நமது பெரும் தலைவர்கள் சிறைவாசம் அணிவித்து நமக்கு வாங்கி கொடுத்தது சுதந்திரம். தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள், சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி அவர்கள், வ.உ. சிதம்பரனார் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், திருப்பூர் குமரன் அவர்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள், வெள்ளையடி வள்ளியம்மை அவர்கள், வேலு நாச்சியார் அவர்கள், இன்னும் எண்ணற்ற தலைவர்கள் நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்ததால் நாம் சுதந்திரமாக நடமாட முடிகிறது, சுதந்திரமாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நாம் எல்லோரும் ஒருதாய் மக்களாக செயல்பட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, சாதி இரண்டொழிய வேறில்லை நாட்டுக்கால் நீதி வலுவால் எரிகுறைந்து வேதியில் இட்டார் பெரியோர் இடாதார் இடிபெருத்தோர் பட்டாகில் விரோதி என்ற வள்ளுவர் வாக்கு கிடக்க நாம் சாதி மதம் இடமொழி வராது எல்லோரும் ஒருதாய் மக்களாக செயல்பட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நீங்கள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
போதும்.
தேசத்தில் பாசம் கொண்ட என் தலைவன் சித்தானூர் சிங்கமான என் அண்ணனான உயர் திரு சரவண மெய்யப்பன் அவர்களை தலைமையேற்று கொடியேற்றி வைத்ததற்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது கடமையான அன்று முதல் நான் கூட்டத்தின் முதல் முறையாக கோரிக்கை வைப்பது புது கட்டடத்தில் கொடியேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். அதனை நிறைவேற்றி கொடுத்து அலுவலக பெருமக்கள் அனைவரும் புதிய கட்டடத்தில் வச்சு அழகு பார்க்கும் பெருமையை கொண்ட எனது அண்ணனாகிய சரவண மெய்யப்பனை வாழ்த்தி அலுவலக பெருமக்கள் வராதது எனக்கு மிக துக்கமாக இருக்கிறது. அலுவலக பெருந்தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் எனது ஆணையாளராகிய இன்று முதல் அந்த கடமையாக அனைவரும் வர வேண்டும் என்ற குறிக்கோளை கொண்டு வந்து அவற்றால் விளக்கத்தை கேட்க வேண்டும் என்பதை இந்த முறையில் நான் ஒரு குறிக்கோளாக முன்வைக்கிறேன். ஏன் வரவில்லை, என்ன காரணம் என்று கேட்டு அலுவலக பெருந்தலைவர் சேர்ந்த அனைத்து அலுவலகத்துக்கும் விளக்கம் கேட்க வேண்டுமாய் உங்களிடம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் நமது புதிய கட்டணம் திறப்புலா எனது 50 ஆண்டுகளுக்கு முன்னே பரம்பரையாக பாடுபட்டு இன்னும் 50 வருஷத்துக்கு கட்டணம் திறப்புலா நடத்தி கொண்டு நம் பெருமையை சேர்த்துக் கொண்டிருக்கும் நம்ம தலைவரின் பெருமையை அலுவலக பெருமக்களுக்கு வர வேண்டும், ஏன் வரவில்லை என்பது விளக்கத்தை கேட்க வேண்டும் என்பதை என்னுடைய பணிவான வேண்டுகோளை முன்வைத்து இதன் பெருமை சேர்க்கும் அலுவலக பெருமக்களுக்கும் என்னை வாழ்த்தளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்
நமது புதிய கட்டிடத்தில் முதல் முறையாக 28வது ஆண்டு சுதந்திர நினைவாக கொடியேற்றி வைத்திருக்கும் நமது ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களையும், இங்கே இதெல்லாம் ஏற்பாடு சிறப்பாக பண்ணி வைத்திருக்கும் ஆணையர் அவர்களையும், வரவில்லை என்றாலும் அவர்களையும் வாழ்த்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. வட்டார அவர்களையும் எங்களோடு இணைந்து பணி செய்யும் முன்னாள் இன்றைய பெருந்தலைவரும் இன்றைய தினம் கவுன்சிலராக இருக்கும் அண்ணன் அவர்களையும் மற்றும்
சரி சரி சரி.
இங்கே தியாகி என்ற ஒரு பொறுப்படுத்திக் கொண்டு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நடந்து கொள்ளும் ஐயா அவர்களையும்
இருக்க மாட்டேங்கிறாங்க. சத்தம் விட மாட்டாங்க.
மேனேஜர் மற்றும் சோனல் மற்றும் இங்குள்ள அலுவலர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இன்றைய தினம் ஒன்றிய பெருந்தலைவர் நினைத்தது போல் இந்த புதிய கட்டடத்தை நாம் இந்த ஆண்டு இறுதிக்குள் நாம் திறந்து வைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு அந்த ஒப்பந்தக்காரரை கடுமையாக விரட்டி அந்த பணியை முடித்து இன்னைக்கு புதிதாக இந்த கட்டடத்தில் நாம் கொடியேற்றிருக்கிறோம் என்றால் அது பெரிய நமக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாம் மட்டுமில்லை, வெளியே உள்ள மக்கள் தான் பெறுகிறார்கள், ஒரு சிறப்பாக அமைந்துள்ளது. அதோடு இன்னும் வருகிற ஆண்டுகளிலும் இதே நமது தலைவர் பெருந்தலைவர் கொடியேற்றுவார் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நமது ஒன்றியத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது ஆணையாளருக்கு ஒரு சிறப்பு. இத்தனை ஆணையாளர் இருந்து இந்த வரலாற்றில் என்னைக்காச்சும் ஒரு தவணை தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நான் இருக்கேன். இந்த பில்டிங் வந்து பழைய ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி முன்னாள் சேர்மன் அவர் மூலியமா ஒரு கல்வெட்டாக இருந்துச்சு. எம்எல்ஏ இருந்துச்சு. ஐயா வரிமாணிக்கம் இருந்த காலத்தில் இந்த கட்டடம் கட்டி கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆச்சு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடவுளோட அருளால் நாங்கள் பிடிஓ, நம்ம ஆணையாளர் வேலுசாமி சார், வைஸ் சேர்மன் அண்ணன் முத்துராமன், நாங்கள் இருக்கிற காலத்தில் இன்னும் ஒரு 60 வருஷமோ 100 வருஷமோ கழிச்சு அடுத்து எப்போ நம்மளோட தலைமுறைகள் எங்களோட அடுத்த குழந்தையோட தலைமுறைகளோட இந்த வாய்ப்பு வருமாங்கிறது எங்களுக்கு தெரியல. இந்த வாய்ப்பை வழங்கிய எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த இங்கே இருக்கிற ஆணையாளர் மற்றும் நமது வைஸ் துணை பெருந்தலைவர் அவர்கள் மற்றும் எங்களது ஒன்றிய உறுப்பினர்கள் முன்னாள் பெருந்தலைவர் முத்துராம் அவர்கள் மற்றும் நெடுங்காலமாக இங்கே ஓட்டுநராக பணிபுரியும் அண்ணன் அவர்கள், இவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருந்தாங்க. இப்போ புதிதாக நமக்கு இப்போ வந்து மேனேஜர் முருகேசன், நம்ம ஜோனல் முருகேசன் அவர்கள் எனக்கு இந்த 4 வருஷமாவே வேறு வேறு போஸ்டிங்காக இருந்தாலும் அவருக்கு இருந்து சில ஆதங்கத்தை சொன்னார்னா சில விஷயங்கள் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு கட்டடத்தை கட்டி முடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன பாடுபட்டிருக்கோம், என்னென்ன நடந்திருக்கோம், அதில் சில நடைமுறை சிக்கல் என்னென்ன, அது மாதிரி இது மட்டும் இல்லை, இந்த 4 வருஷத்துல எங்களுக்கு 4 வருடமாகவே இந்த ஸ்கூல் ஹெச்எம் 2 பேருமே எங்களுக்கு 4 வருடம் ரொம்ப சிறப்பித்து எங்களோட அலுவலக ஊழியர்கள் வராவிட்டாலும் நீங்கள் வருகிறதா எங்களுக்கு பெரிய சிறப்பு. எங்களுக்கு வந்து மாணவர்கள் வர்றதா எங்களுக்கு பெரிய சிறப்பு. அவர் தான் நாளைக்கு நாட்டில் அவங்களோட தலைமுறை தான் இனிமே. அதனால அவங்க வர்றதை நான் பெருமையாக கருதுகிறேன். போன வருஷமே சொன்னேன், இது லீவுன்னு நினைச்சோம்னா லீவு, சுதந்திரம் நினைச்சோம்னா சுதந்திரம். லீவு நினைச்ச போனா வீட்டில் தான் இருப்பாங்க. சுதந்திரம் நினைச்சு அந்த சுதந்திரத்துக்கு எத்தனை பேர் தன்னோட உயிரை நீத்திருக்காங்க. அந்த அந்த உயிர் நீத்தவங்களுக்காக தான் சுதந்திரமே கொண்டாடுறோம். ஒருத்தர் 2 பேர் இல்லை, நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சவங்க வந்து தலைவராக இருப்பாங்க. தெரியாதவங்க நீங்க இங்க உங்களுக்கு தெரியும், விசாரணைக்கெல்லாம் தெரியும். தேவகோட்டை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இங்கதான் கோட்டே இருந்தது, தேவகோட்டை கோட்டை. சுதந்திர தினத்துக்கு தான் அந்த கோட்டை எரிச்சு அதுல எத்தனையோ பேர் உயிர் நீத்திருக்காங்க. இந்த பக்கத்துல வாங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு லிஸ்ட் போடுறாங்க சுதந்திர தினம் என்னென்ன பண்றோம்னா, நிறைய உயிர் நீத்தவங்க நம்ம சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லாம், அதுலயும் தேவகோட்டையில அதிகம். ஏன்னா அந்த கோட்டை எரிச்சதுல அவ்வளவு பேர் உயிர் நீத்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்க அவங்க அந்த காலத்து இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு நாளைக்கு நம்ம புள்ள குட்டியில விட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு ஒரு மனசு வருதா? இப்ப நீங்க இந்த சுதந்திரத்தை வாங்கி தந்தவங்க தான் இவ்வளவு ஃப்ரீயா இருக்கீங்க. இன்னைக்கு லீவு கிடைக்கிறதே இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்ததுனால அவங்க அன்னைக்கு வந்து அந்த வெறி, அந்த சுதந்திரம் நமக்கு உள்ள சந்ததிகள் பின்னாடி ஒரு சுதந்திரமா இருக்கணும், நல்லா படிக்கணும், கல்வியை வரணும், ஜாதி மதம் இல்லாம இருக்கணும், இப்படிலாம் இருக்கணும் தான் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு 5 நிமிஷம் கடமை செய்ய முடியலன்னு சொன்னா நமக்கே ஒரு வருத்தமா தான் இருக்கு. அது அவங்கவுங்களா இது நம்ம வந்து சொல்லி யாரையும் நம்ம வந்து திருத்திட முடியாது. அவங்கவுங்களும் அந்தந்த சூழ்நிலை இருந்தா தான் தெரியும். இதே ஒரு சுதந்திர போராட்டோட பையன் இருந்தா அவங்க அப்பாவோட அந்த இது தெரியும், அது அனுபவிச்சிருக்குன்னு தெரியும். இன்னைக்கு நீங்க கவர்மெண்ட் வேலை வந்து சுதந்திரமா பாக்குறீங்கன்னாவே அந்த சுதந்திரம் வாங்கினாலதான். நீங்க வந்து 50 பேர் இன்னைக்கு வந்து ஒரு அரசு ஊழியரா வந்து இன்னைக்கு கணவன் எடுத்தா கிட்டத்தட்ட 50 பேர் இருப்பாங்க. யூனியன் நம்ம எல்லாம் கவர்மெண்ட் 50 பேர் இன்னைக்கு வந்து ஒரு யூனியன்ல வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல வேலை பார்க்கறாங்கன்னா நீங்க சுதந்திரம் வாங்கலைன்னா இந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்க சும்மா வெள்ளைக்காரன்ட்ட அடிமையா இருந்து போக வேண்டியதான். அது மாதிரிதான். அதுல யாரும் சிந்திக்கிறது இல்லை. அது சிந்திச்சு செயல்படுற மாதிரி நான் என்னால அறிவு தான் சொல்ல முடியும், அறிவு தான் சொல்ல முடியும், சொல்லிக்கிறோம். அது போக எங்களோட யூனியனை பொறுத்தவரை இந்த 4 வருஷமா அவரை விளையாட்டுக்கு சொல்லுவேன் சார்ட்ட, வேலைக்கு சார்ட்ட ஒரு புது காரு புது வீடு எல்லாம் வாங்கி கொடுத்த மாதிரி எங்களுக்கு எல்லாமே நிறைவேறிச்சு. எங்களுக்கு பெரிய இந்த சுதந்திரம் வந்து எனக்கு வந்து என்னன்னா முழு நிம்மதி. எங்களுக்கு வந்து நாங்க என்னென்ன கோரிக்கைகள் நினைச்சோமோ அது போல நம்ம யூனியனே எடுத்துக்கிறோங்க. இந்த சுதந்திர தினத்தை சொல்ல நினைச்சுக்கிறேன். எங்களால முடிஞ்ச அளவுக்கு எங்களால என்ன பண்ண முடியுமோ இந்த ஸ்டாஃபுகளுக்குலாம் தெரியும். நம்ம ஒரு சேர்மன் மாதிரி இருந்ததே இல்லை. நம்ம எல்லா ஸ்டாஃப்டையும் அனுசரணையா போய் நான் ஒரு வாரத்துக்கு 3 தடவை இங்கே மக்கள் ஒரு ஆளாலே 3 தடவை கலெக்டர்கிட்ட போய் நிற்பேன். போயிட்டு நின்று நின்னே வேலை எல்லா வேலைகளையும் வாங்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம உங்க ஸ்கூல்லையுமே நம்ம ஸ்கூல்ல நம்ம யூனியன்ல உள்ளவங்க நீங்க 2 பேரும் ஹெச்எம்ஸ் கேட்டு பார்த்தாலும் தெரியும். நம்ம யூனியன்ல அனைத்து பள்ளிக்கூடத்துலையும் நாங்கள் எந்த இதையும் வந்து அரசியலாக பார்க்காம அனைத்து ஸ்கூல்களுக்கும் என்ன எங்களால் என்ன முடிஞ்சுமோ சொல்லி ஸ்கூலோட வளர்ச்சி நல்லா இருக்குது, யூனியனோட வளர்ச்சி நல்லா இருக்குது. அது மாதிரி நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த சுதந்திர தினத்தை நம்ம ஒரு லட்சியமாக எடுத்துக்கிட்டு நம்ம யூனியன் வளர்ச்சி நல்லாவே இருக்குது, இன்னமும் நல்லா சிறப்பாக அமையணும் இந்த இறைவனை வேண்டி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தியாகி ஐயாவுக்கு ஒன்றிய குழு பெருந்தலைவர் அவர்கள் முன்னடை போடுவார்.
சரி, அப்படியே நிற்கணும். என்ன வரையா சரியா? அப்படியே நிற்கணும். அவங்க வந்து தருவாங்க. இந்த வருஷம் கிளம்பி இருக்காங்க.
எனக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே நின்று.
சுதந்திர தினத்துக்கு இது வந்து உங்களுக்கு புது பில்டிங்.
போட்டோ.
நீங்க போய் சொல்லிட்டு வாங்க இல்லாட்டி.
நானே
எல்லாமே கொடுங்க,
வந்து அங்கிருந்து வருவாங்க. அப்படியே நில்லுப்பா.
ம்.
என்னதான் ஸ்வீட் இல்லையா? சரி, என்ன ஒரு
வாங்கப்பா தம்பிகளை ஒடியா.